ஆணும் பெண்ணும் ஒரு இயற்கையோட ஒரு கருவி அப்படின்னு நினச்சா தான் திருமண வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமையாக வரும். நான் பெரிய வீரன், எனக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படின்னு ஆணும், நான் ஒரு பெண், என் வயிற்றுல தான் அந்த குழந்த பிறந்தது உருவாச்சு, நான் தான் பெருசு அப்படின்னு இந்த ரெண்டு முரண் இருந்தால் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நீங்கள் எத்தனை நாள் எவ்வளோ சொத்துக்கள் வாழ்ந்தாலும் அது வெளி வேஷமாக தான் இருக்கும். அது கண்டிப்பாக வாழ முடியாது. பெரிய பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தி தான் இப்போ நிறையா பேர் பார்ப்பீங்க, நிறைய கொலைகள், எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. குழந்தைகளை கொல்றது, கணவன் மனைவி கொல்றது, மனைவி கணவனை கொல்றது, இந்த மாதிரி நிறையா நடக்குது. அதனால் அது எல்லாம் இயற்கையோட செயல் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். இயற்கையின் குழந்தைகள், அவ்வளோதான் நம்ம.